இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள்லாம் வண்டலூரில் போய் சுற்றி பார்க்கறதுக்கு வண்டலூர் ஜூலேருந்தே வண்டி அமைச்சிருக்காங்க. எதுக்காக அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நம்ம கேட்போம். எதுக்காக உங்கள் வீடு தேடி இந்த வண்டலூர் ஜூவில் வந்து வண்டி வருது?
எதுக்கு வருதுன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பத்தொம்பதாம் தேதி நாங்கள் டு சுற்றுலா போனோம் வண்டலூருக்கு. அங்கே வந்து எங்களுக்கு வேதனை அளிக்கிற வரைக்கும் அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை. அதை தொடர்ந்து நாங்கள் அதை வீடியோ எடுத்து இணையதளத்தில் நாங்கள் வெளியிட்டோம். அது வைரல் ஆகிடுச்சி. முதலமைச்சர் மூலியமாக வரைக்கும் போயிடுச்சு இந்த வீடியோ. அதனால் இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க எங்களுக்கு இந்த இடத்துக்கு திருப்பி வந்து வண்டி அனுப்பிச்சிருக்காங்க. இட்டுன்னு போய்ட்டு திருப்பி சுற்றி காட்டுறதுக்கு உசவு அனுப்பிச்சிருக்காங்க.
யார் அனுப்பியிருக்கா? யார் மூலிமா அந்த செயல்களை செஞ்சு?
எங்கள் எங்கள் தலைவர் மா டிசம்பர் மூணு இயக்கத்துடைய மாநில தலைவர் வந்து இந்த நடவடிக்கை எடுத்தார்.
ம்
எங்களுடைய ஆதங்கத்தை வந்து வீடியோவை எடுத்து அனுப்பிச்சதுனால அவர் என்ன பண்ணார், தலைமைச் செயலகத்துக்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சார். அது வாயிலாக இந்த அர அரசாங்கம் வந்து இப்போ எங்களுக்கு இந்த வேலையை செய்கிறாங்க. அரசு அதிகாரிங்க எதுவுமே செய்யலை, தமிழ்நாடு அரசாங்கம் எங்களுக்கு இந்த ஹெல்ப்பை பண்ணுறாங்க.
ஓகே, யாருக்கு நன்றி சொல்கிறீங்க?
தமிழ்நாடு அரசுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
என்ன மாதிரி உங்களை அங்கே புறக்கணித்தாங்க?
வீல் சேர் கொடுக்கல, பேட்ரி வாகனம் வைக்கலை, எங்களை அழைத்து செல்வதுக்கு ஒரு உதவியாளர் கிடையாது, எங்கே போகணுன்ட்டு தகவல் சொல்ல ஒரு காவல் அதிகாரியும் இல்லை, உள்ளே போக சொல்கிறதுக்கு வந்து பார்க்கிங்லேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே போக சொன்னாங்க. அந்த டிக்கெட் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு உள்ளே நுழைவு இலவசம்னா, ஆனால் பேட்ரி வாகனம் வாங்குறதுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா வேணும் அப்படின்னாங்க.
இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் போகிறீங்களா? இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி நாங்கள் போயிருக்கிறோம், ஃபேமிலியாக தனித்தனியாக போயிருக்கோம், ஒரு குரூப்பாக போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் வாட்டி நாங்கள் போனோம்.
இல்லை, இதுக்கு முன்னாடி போகும்போது எப்படி இருந்தது?
இதுக்கு முன்னாடி போனது எங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது, நாங்கள் அப்படியே போயிட்டோம். அதுக்கப்புறம் சில தகவல்லாம் தெரிஞ்சனால நாங்கள் எல்லாம் மொத்தமாக போனோம், ஒரு பிளான் பண்ணோம். எங் எங்களை வந்து மதித்து அரசாங்கமே அதிகாரிகிட்ட சொல்லி இங்கே அனுப்பிச்சிருக்காங்கன்னா அது மிகப்பெரிய நன்றி முதலமைச்சருக்கு சொல்கிறோம். இதை எடுத்து சென்ற எங்கள் மாநில தலைவர் தீபக் சாருக்கும் நன்றி சொல்கிறோம்.